கிபி ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டிலே, அதாவது சோனாடு கொண்ட சுந்தரபாண்டியன் என்று சொல்லக்கூடிய முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியனுடைய ஆறாவது ஆட்சி ஆண்டிலே பிரசன்ன தேவர் என்ற ஒரு சைவ துறவி கேட்டுக்கொண்டதன் பேரிலே இந்த கோயிலை சுந்தரபாண்டிய ஈஸ்வரம் என்று அரசன் பெயரால் சிவன் கோயிலாக மாற்றியிருக்கிறார்கள் என்பது அந்த கல்வெட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கோயிலுடைய பராமரிப்பு செலவுகளுக்காக புளியங்குளம் என்ற ஊரை தானமாக கொடுத்திருக்கிறார் மன்னன். இதற்கு சான்றாக பல அரசு அதிகாரிகள் கையெழுத்து போட்டிருக்கிறார்கள். இப்படி இந்த பதிமூன்றாம் நூற்றாண்டிலேயே எட்டாம் நூற்றாண்டிலே சமண கோயிலாக இருந்ததை சைவ கோயிலாக மாற்றி இருக்கிறார்கள் என்றால் முதல் ஆக்கிரமிப்பு மதுரையிலே சைவர்களால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. சமண கோயிலை ஆக்கிரமித்து சைவ கோயிலாக மாற்றியிருக்கிறார்கள் என்பது இதன் மூலம் உறுதியாகிறது. சரி, இதற்கு சற்று ஒரு ஐம்பது நூறு ஆண்டுகளுக்கு உள்ளாக மீண்டும் சமண துறவிகள் அங்கே வாழ்ந்தார்கள் என்பதற்கு இரண்டு சான்றுகள் அங்கே இருக்கின்றன. இப்போது காசி விஸ்வநாதர் ஆலயம் என்ற ஒரு ஆலயம் மலை உச்சியிலே புதிதாக கட்டப்பட்டிருக்கிறது. சுமார் முன்னூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்டது. காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு போகின்ற வழியிலே ஒரு இயற்கையான சுனை இருக்கிறது, எப்போதும் நீர் நிரம்பிய சுனை. அந்த சுனைக்கு மேலே இருக்கக்கூடிய பாறையிலே ஒரு பதினைந்து அடி உயரத்திலே இரண்டு சமண தீர்த்தங்கருடைய உருவங்கள் நிற்பதாக வடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த உருவங்களுடைய காலத்தை கிபி ஒன்பது அல்லது பத்தாம் நூற்றாண்டு என்று சொல்லலாம். இது ஒன்று. அதற்கு அடுத்து கீழாக இன்று சிக்கந்தர் மலை என்று சொல்லுகிறார்கள் அல்லவா, அந்த மலைக்கு போவதற்கான அந்த காலத்திலே வெட்டப்பட்ட படிகள் இருக்கின்றன. அந்த படிகளுக்கு பக்கத்திலே பழனியாண்டவர் கோயில் என்ற ஒரு கோயிலும் இருக்கிறது. சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்ட கோயிலாகும் அது. அந்த கோவிலின் பின்னால் ஒரு இயற்கையான சுனை இருக்கிறது. இப்போது அது மண்மேடு இட்டு இருக்கிறது. கடுமையான மழை பெய்தால் அந்த சுனையிலே நீர் இருக்கும். அந்த சுனையினுடைய மலைப்பகுதியில இரண்டு சமண துறவிகளுடைய சிற்பங்கள் வெட்டப்பட்டிருக்கின்றன. அதிலே இரண்டு வட்டெழுத்து கல்வெட்டுகள் இருக்கின்றன. அந்த கல்வெட்டுகளுடைய காலத்தையும் சிற்பத்தினுடைய காலத்தையும் கிபி பத்தாம் நூற்றாண்டு என்று சொல்லலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.